கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அநேகர் இந்த உலகத்திலே மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாதியினால் மிகவும் போராட்டத்தின் மத்தியிலே தற்கொலை பண்ணி போனவர்களும் உண்டு. இந்த நாட்களில் அந்த மன அழுத்தத்தோடு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதனால பாதிக்கப்பட்டு அநேகர் வாழ்வை இழந்து நிற்கின்றவர்களும் உண்டு இல்லையா? இன்றைக்கு வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது என்ன தெரியுமா? பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தை கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. ஆனால் இன்றைக்கு அநேகர் இந்த மன அழுத்தத்தினால் பாதிக்கப்படுகின்றவர்கள் பொதுவாக யாரிடமும் எதையுமே சொல்லாமல் தங்களுக்கு ஒரு பிரச்சனை, தங்களுக்கு ஏதோ ஒரு பாடுகள், ஏதோ ஒரு கொடிய ஒரு தன்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையை குறித்து யாரோடும் பகிர்ந்து கொள்ளாம அந்த பாரத்தை அவங்களே சுமக்கிறபடியினால் இன்றைக்கு மனமானது மிகவும் பாரப்பட்டு இருதயம் ஏதோ ஒரு கல்லை சுமக்கிறது போல இன்றைக்கு பாரத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் உண்டு இல்லையா? தங்கள் குடும்ப வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, தங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, தங்கள் வேலைகளில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, தங்கள் சரீரத்துல இருக்கிற பிரச்சனைகளை குறித்து, இப்படி அநேக அநேக காரியங்களை குறித்த கவலை, அந்த கவலை அந்த கவலை இருதயத்தை ஒடுக்க செய்து மனதை பாரப்படுத்த வைத்து எப்படி என்னால வாழவே முடியாது என்கின்ற ஒரு அழுத்தத்துக்குள்ளே கொண்டு போய் இன்றைக்கு அநேக வாலிபர்கள், அநேக இளைஞர்கள், அநேகர் இன்றைக்கு இதனாலதான் தற்கொலை பண்றாங்க. எதையோ ஒன்று நினைச்சிட்டு போய் விபத்துல சிக்குகிறவர்கள் உண்டு. எதையோ ஒன்றை நினைத்து கொண்டு போய் இன்னைக்கு வாழ்க்கையை முடித்து கொள்ளுகிறவர்கள் அநேகம் உண்டு. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு அந்த மன பாரத்துக்குள்ளாக, மன அழுத்தத்துக்குள்ளாக இருந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் தயவு செய்து ஒன்று சொல்லுகின்றேன், உங்களுடைய பாரத்தை, உங்கள் கவலையை தேவன் மீது வைத்து விடுங்கள். அவரிடம் தெரியப்படுத்துங்கள். அப்பா, நான் உங்க பிள்ளை, உங்க பிள்ளையினுடைய வாழ்க்கையில இப்பேற்பட்ட கவலைகள் இருக்கிறது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, இவ்வளோ போராட்டம் இருக்கிறது, இவ்வளவு உபத்திரவம் இருக்கிறது, இவ்வளவு தடைகள் இருக்கிறது, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, என்னுடைய உள்ளங்களை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லை, நான் படுகிற வேதனைகளை அறிந்து கொள்ள யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. இன்றைக்கு எப்பேற்பட்ட நிலைமைகளிலெல்லாம் ஜனங்கள் எனக்கு சொந்தங்கள் இருந்தும் நண்பர்கள் இருந்தும் என்னுடைய கஷ்டத்திலே, என்னுடைய இழப்பிலே, என்னுடைய வேதனையிலே என்னை தனித்து விட்டு விட்டு சென்று விட்டார்கள் அப்பா. எனவே நான் எதற்கு வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க தான் எனக்கு வழியை காட்டணும்னு சொல்லிட்டு உங்க உள்ளத்துக்குள்ள எவ்வளவு எவ்வளவு பாரம் இருக்கிறதோ, எவ்வளவு கவலை இருக்கிறதோ, எவ்வளவு அழுத்தம் இருக்கிறதோ அத்தனையும் அந்த இயேசு அப்பாவிடம் சொல்லி அழுதுதான் பாருங்களேன். இன்னைக்கு மனுஷங்கிட்ட சொல்றதுனால நோ யூஸ், யாருமே உங்களுக்கு எழும்ப போறது இல்லை. உங்கள் கவலையை மாற்ற, உங்கள் பாரத்தை எடுக்க. ஆனா அந்த அப்பா கிட்ட சொல்லி அழுது பாருங்க, அந்த ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்தி பாருங்க, அந்த ஏசப்பாவோடு கூட பயணம் செய்து ஆரம்பித்து பாருங்க. உங்கள் பாரத்தை அவர் சுமப்பார், உங்களையும் தோளில் தூக்கி சுமப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. எனவே நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேன், நான் டென்ஷன்ல இருக்கிறேன், ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு அழுத்தத்துல நான் இருக்கிறேன், என்னுடைய மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என்னுடைய கணவன் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, என்னுடைய பிள்ளைகள் என்னை தெருவில் விட்டுட்டாங்க, இல்லை என்னுடைய கூட இருந்தவர்கள் எனக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க, எனக்கு அவ்வளவு நெருக்கத்துல நான் இருக்கிறேன், ஒவ்வொருவரும் பேசுகிற வார்த்தைகளினால் இன்றைக்கு என்னுடைய உள்ளமானது மிகவும் மிகவும் பாரப்பட்டிருக்கிறது, நெருக்கப்பட்டிருக்கிறது, தனிமை என்கின்ற ஒரு நிலைமையில இருக்கிறேன், என்னை விசாரிக்கவோ என்னை ஆதரிக்கவோ என்னத்துல அன்பு பாராட்டவோ என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை உணர்ந்து கொள்ளவோ யாருமே இல்லாத நிலைமையில நான் இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருந்தாலும் யாருமே இல்லாம இல்லை. ஏசப்பா இருந்தா எல்லாமே இருக்கிற மாதிரி. அவர் இல்லாத வாழ்க்கை தான் வெறுமையான வாழ்க்கை. அந்த நிறைவானவர் வருகிற பொழுது நம்ம உள்ளத்துக்குள் இருக்கின்ற இந்த குறைவுகள் அத்தனையுமே நிச்சயமாக நிறைவாக மாற்றப்படும். அந்த குறைவுகள் எல்லாம் விலகி போகும். நிறைவான ஆவியானவர் நம்மை நிச்சயமாக சமாதானத்தோடு கூட வாழ வைப்பார். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பாரங்களை, மனதின் அழுத்தங்களை, உங்களுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாவற்றையுமே அந்த அப்பா கிட்ட ஒப்பு கொடுங்க, தெரியப்படுத்துங்க. வேண்டுதலோடும் ஜெபத்தோடும் கூட அவர் சமூகத்துல வைங்க. ஒவ்வொரு நாளும் அந்த அப்பாவோடு கூட பேச ஆரம்பிங்க. நிச்சயமாகவே தேவன் உங்கள் கவலைகளை மாற்றி உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார், சமாதானத்தை கொடுப்பார், வாழ வைப்பார். ஜெபிப்போமா? அருமை நல்ல இயேசு சுவாமி, மன அழுத்தத்தினால் மடிந்து போனவர்கள் ஏராளம் உண்டு. வாழ்க்கை இழந்து நின்று எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாரத்துல நான் இருக்கிறேன், இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று விரக்தியில நிற்கிறவர்களும் ஏராளமான பேர் உண்டு தகப்பனே. அப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு தேவனே நீர் சமாதானத்தை கொடுப்பீராக. அவர்கள் தங்கள் கவலைகளை நினைத்து புலம்பிக் கொண்டிராமல் கவலைகளை தீர்க்கிற அருமருந்தாம் உம் சமூகத்தில் அவைகளை தெரியப்படுத்தி உம்மாலே ஆறுதலை பெற்றுக் கொள்ளவும் புது பலனை அடைந்து ஆத்மா பலப்படுத்தப்பட்டு உங்க சமூகத்திலே அகமகிழ்ந்து வாழவும் கர்த்தாவே இந்த அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள நான் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.